தர்ம போராளி ஹெச் ராஜா அவர்களுக்கு கொலை மிரட்டல் விட்டுருக்கான் ஒரு பரதேசி ஒரு பிச்சைக்கார நாய் அப்படிதான் இதை சொல்ல முடியும் இப்போ வருத்தமான விஷயம் என்ன தெரியுமா இந்த கொலை மிரட்டல் விட்டவனுக்கு பேர் வந்து தாம்பரம் யாகூப் இவன் வந்து தாம்பரம் மாநகராட்சியினுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டு உறுப்பினர் அப்படின்னா என்ன அர்த்தம் அந்த ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டுக்கு உள்ளால் உள்ள இந்துக்காரன்லாம் ஓட்டு போட்டு தான் இந்த நாய் வந்து கவுன்சிலர் இருக்கு கவுன்சிலர் ஆயிருக்கு எப்படிப்பட்ட ஒரு மத வெறியன் எப்படிப்பட்ட ஒரு தேச துரோகிய ஒரு பயங்கரவாதிய நாம இந்துக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு தேர்வு செய்திருக்கோங்கிறத முதல் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் ரெண்டாவது இவன் எந்த கட்சியை சார்ந்த பாத்தீங்கன்னா மனித நேய மக்கள் கட்சிங்கிற அந்த முஸ்லீம் மதவாத கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளராக இந்த ஈர முன்னாக்கமான இருக்கான் அந்த கட்சியினுடைய தலைவர் யாருன்னு நினைக்கிறீங்க ஜபாகர் இல்லா அந்த ஜவஹர் இல்லாவும் இப்ப எம்எல்ஏ தான் திமுக கூட்டணியில அந்த ஜவஹர் இல்லாவுக்கும் இந்துக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு தான் பாபநாசம் பாபநாசம் சட்டமன்ற இருந்து தேர்ந்து தேர்ந்தெடுத்து அவனை நம்ம வச்சிருக்கோம் பாத்தீங்களா இந்த பயங்கரவாதிகளெல்லாம் சேர்ந்து இந்துக்களை இந்து தலைவர்களை மிரட்டிட்டு அலையுது கொலை மிரட்டல் விட்டுட்டு அலையுது ராமகோபாலன்ஜி அருமையா ஒரு வார்த்தை சொல்லுவார் அதாவது வந்து நாய் வந்து வால ஆட்டலாம் பால் வந்து நாயை ஆட்டக்கூடாதுன்னு சொல்லுவார் இவங்களுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை வாசகம் தான் அது நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த முதல்ல வந்து இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கெல்லாம் வந்து பாகிஸ்தான் பிரித்து கொடுத்தாச்சு சரியா இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் எல்லாத்துக்குமே பாகிஸ்தானை அந்த சுதந்திர போராட்டம் வந்து நெருங்கி வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சுட்டான் அந்த முகமது அலி ஜின்னாங்கிற அந்த நாய் அவன் ஆரம்பித்து அவன் வந்து அவன் நினச்ச அந்த மத அடிப்படையிலேயே நாட்டை பிரித்தான் அப்போ ஏன் வந்து சகோதரத்துவம் இல்லையா மதம் என்ன பிரிந்தது போதும் இந்த புண்ணாக்கெல்லாம் வந்து அவனுக்கு ஏன் இல்லை எல்லாம் போச்சுது அவனை பின்பற்றி வந்தால் இவங்களுக்கு மட்டும் எது இருக்கும்னு எப்படி நம்புறீங்க அதுதான் பிரச்சனை இங்கே வந்து மத பூசலை உருவாக்கணும் சண்டையை உருவாக்கணும் அதுல குளிர்காயணம் குண்டு வைக்கணுங்கிறத தவிர வேற எந்த கொள்கையும் இந்த கும்பலும் கிடையாது ஜபாகர் இல்லா அவர்கள் வந்து அவன் வந்து ஒரு பயங்கரவாதி தான் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க அவ வந்து பயங்கரவாதி தான் அவனை பயங்கரவாதின்னு சொல்லிவிட்டாரான் ஹெச் ராஜா அதனால ரெண்டு மணி நேரம் ஹெச் ராஜா அவர்களுடைய அந்த அவர்கள் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கல்ல போலீஸ் பாதுகாப்பு இப்போ அவருக்கு இருக்கு அந்த இந்த மாதிரிப்பட்ட இந்த கொலை மிரட்டல் விட்டு நடக்கணும் இவன் இதன் காரணமாக அவருக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க அந்த போலீஸ் பாதுகாப்பை இந்த மு க ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்களுடைய அரசாங்கம் ரெண்டு மணி நேரம் இது விளக்கணுமா போலீஸ் பாதுகாப்பை விளக்கிட்டா இவரவரை கொலை பண்ணிருவாரான் அதான் அந்த அச்சுறுத்தல் அப்படிதான் பேசியிருக்கா நடந்தது எங்க தாம்பரத்தில் அங்க நடந்த அந்த கூட்டத்தில் கலந்துகிட்டவன் முக்கியமான ஆள் யாரு காந்திங்கிற எம்எல்ஏ திமுக இந்துக்காரன்லாம் ஓட்டு போட்டு தான் வெற்றி பெற வச்சிருக்கோம் இவங்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன் சுதந்திரம் அடையும் போதே உங்களுக்கான இடம் எல்லாம் கொடுத்து விட்டாங்க உங்களுக்கு தான் அங்க நிலப்பரப்பை பிரித்து வாங்கிட்டு போனாங்க நீங்க சுதந்திரம் அடையதுக்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தானி ஒரு தனிநாடு பிரியாணுமானு கேட்கும் போது நீங்க எல்லாம் வேணும்னு சொன்ன கும்பல் அதனுடைய வழித்தோன்றல் உங்கள் ஆட்கள் எல்லாருமே ஒன்னு ரெண்டு பேரை தவிர அப்துல் கலாம் மாதிரியான இந்த நாட்டை நேசிக்கக்கூடிய தேசியவாதிகளை தவிர இந்த தேசத்துக்கு மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்கள தவிர பாக்கி அத்தனை கும்பலும் முஸ்லீம்ங்கிற பேர்ல இருக்கக்கூடிய அத்தனை கும்பலுமே பாகிஸ்தான் வேணும்னு தான் கேட்டீங்க பாகிஸ்தானுக்கு வண்டி ஏறல நீங்க உங்க அன்னைக்கே இங்கேருந்து வண்டி பிடிச்சி இங்கேருந்து லாகூருக்கு அனுப்பி விடுந்தா அந்த தலைவலி இல்லாம இருந்திருக்கும் ஆனா நீங்க அதை செய்தீங்க அதனுடைய இது வந்து இன்னைக்கு வரைக்கும் அனுபவிக்கக்கூடிய கூடிய மாதிரியான சூழ்நிலையை அன்றைய அன்றைய தலைவர்கள் மு முக்கியமா வந்து நேரு காந்தி இந்த மாதிரிப்பட்ட தலைவர்கள் செய்த தவறான பிழையினால இன்னைக்கு வந்து நம்ம அனுவிக்கிற மாதிரி இருக்கு அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன் தமிழகத்துல எத்தனை சதவீதம் சார் இருப்பீங்க முஸ்லீம்கள் எல்லா முஸ்லீமும் சேர்த்துட்டு ஒரு ஆறு சதவீதம் தேருமா அதான் வால் எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல இருக்கும் இந்துக்காரன் நாய் இந்த நாய்க்க வந்து வாழ வால் வந்து இந்த நாயை ஆட்டிச்சுன்னா என்ன ஆகும் நாய் திரும்பி கடிச்சுன்னா என்ன ஆகும் கடிக்கும்ல நீங்க சும்மா போட்டு நாயை வந்து அந்த வால் ஆட்டிக்கிட்டே இருந்தா ஒரு தடவை திருப்பி கடிக்கும்ல கடிச்சா என்ன ஆகும் ரெண்டு சம்பவம் சொல்றேன் உங்களுக்கு சுருக்கமா ஒண்ணு வந்து இதே மாதிரிதான் குஜராத்தில் வந்து சும்மா கிறந்த இந்துக்காரனா சீண்டிக்கிட்டே இருந்தாங்க உங்கள் சகாக்கள் அந்த பயங்கரவாத கும்பல் இதே மாதிரி வேலையை பார்த்தாங்க பாகிஸ்தான்ல இருந்து பயங்கரவாதிகள் பயிற்சி எடுத்துகிட்டு நேரே வந்து நேபாளத்தில் வந்து இறங்க வேண்டியது வேண்டியதுதான் பங்களாதேஷ்ல இறங்க இறங்க வேண்டியது அங்கேருந்து நேரே ஊடுருவி இந்தியாவுக்குள்ளே வர வேண்டியது இந்தியாவிலேருந்து நேரே வண்டி பிடிச்சி நேரே வந்து குஜராத்தில் வந்து அல்ல அகமதாபாத்துக்கு வர வேண்டியது அகமதாபாத் பார்த்து சிட்டியில் வந்து மனித நகர் தொகுதிக்குள்ளே ஒரு இடம்ல நிறைய இடங்கள் இருக்கு அதுல வந்து நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நேரடியாகவே அந்த இடத்துக்கு எல்லாம் போயிருக்கேன் அங்கே வந்து டென்ட் போட்டு உள்ள உட்கார வேண்டியது அதுக்குள்ள போலீஸ்காரனும் போக முடியாது ராணுவம் போக முடியாது என்ன எல்லாம் முஸ்லீம் இப்படியெல்லாம் நீங்க வச்சிருந்தீங்க இப்படிதான் பண்ணிட்டு இருந்தீங்க பண்ணிட்டு இருந்தா சும்மாவே இருந்துட்டு இருந்தீங்க மூணு மாசத்துக்கு ஒரு அங்க கர்ஃபியூ போட்டுட்டே இருந்தாங்க எதுக்கு ரோட்ல சும்மா போகக்கூடிய இந்து இந்து பெண்களை பிடிச்சு மானபங்கப்படுத்தினீங்க இந்து பெண்களை பிடிச்சி ரோட்டில் மூஞ்சிய தேய்ச்சிங்க இந்த கேடுகட்ட புத்தியெல்லாம் நான் செய்துக்கிட்டே இருந்தீங்க தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தீங்க குஜராத்தில் அங்கே அங்கேயே குண்டு வச்சிக்கிட்டுலாம் அடைஞ்சிங்க விளைவு என்னாச்சு பொறுக்கிறது வரைக்கும் பொறுத்துக்கிட்டு இருந்தால் இந்துக்காரன் ரெண்டாயிரத்தி ரெண்டில் சப சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயிலில் கோத்ராவில் வச்சு எரிச்சிங்க ஒரு ஐம்பத்தெட்டு பேரை உயிரோடு வச்சு எரிச்சிங்க இந்துக்காரனை கொந்த திருப்பி ஒரே ஒரு சாத்து உங்களுக்கு சாத்தினா ஒரே ஒரு ரிவீட்டு திருப்பி அடித்தான் இன்னைக்கு வரைக்கும் அங்க குண்டு வைப்பும் கிடையாது அந்த இந்த பிரச்சனையே இருக்கு அமைதி ஆயிட்டு குஜராத் இன்னைக்கு வரைக்கும் அதனால தான் வந்து இந்த முஸ்லீம் கும்பல்கள் கும்பல்களெல்லாம் வந்து மோடியை கரைஞ்சு கொடுக்க காரணமே இதுதான் அன்னைக்கு அவர் முதலமைச்சர் அதான் பிரச்சனை அன்னைக்கு அவர் முதலமைச்சர் ஒரே ஒரு தடவை இந்துக்காரன் திருப்பி அடிச்சா என்ன ஆகுங்கிறதுக்கு குஜராத்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த சம்பவத்தை நீங்க ஒரு திருப்பி பார்த்துடுங்க தமிழகத்தில் எண்பத்தி ரெண்டுல ஒரு சம்பவம் அதாவது மண்டைக்காடு பகவதியம்மன் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் வந்து கடல் நீர் ஆடுவாங்க அது எல்லா புனித நீர் ஆடுறது வழக்கம் கடல் நீர் புனித நீர் ஆடிட்டு வர அங்கே போகக்கூடிய இடத்துல வந்து சீண்டல்கள் தேவையில்லாத சீண்டல்களை தொடர்ந்து வருஷ கணக்காக பண்ணிட்டு வந்தாங்க எண்பத்தி ரெண்டில் அதுக்கு ஒரு விடிவு காலம் திருப்பி ஒரு தடவை ஒரு அடி அடித்தாங்க மண்டைக்காடு கலவரம் அது மதக்கலவரம் மண்டைக்காடு கலவரங்கிற பேரில் அன்னைக்கு ஆரம்பிச்சுது ஒரே ஒரு தடவை திருப்பி நாலு சாத்து கொடுத்தாங்க அதோட இன்னைக்கு வரைக்கும் அமைதி பூங்கா வகிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக இருக்குது திருப்பி அடிக்க ரொம்ப நேரம் அமைது இந்த யாகூபுக்கு தான் நான் சொல்கிறேன் இந்த தாம்பரம் யாகூபுங்கிற இந்த தற்குறிக்கு தான் நான் சொல்கிறேன் நீ பயங்கரவாதின்னா இன்னும் நிறைய வார்த்தை இருக்கு நீ பயங்கரவாதின்னா அதாவது எப்போவோ ஒரு காலத்தில் உங்கள் முன்னோர்கள் வந்து இருந்து படையெடுத்து வந்த முஸ்லீம் பய முஸ்லீம் மன்னர்கள் அவனும் பயங்கரவாதி தான் ஆக்கிரமிப்பாளர் தான் அவனுடைய வாளுக்கு பயந்து போனதான் உங்க முன்னோர்கள் ஞாபகம் வச்சுடுங்க வாளுக்கு பயந்து மதம் மாறினவங்க தான் ஒன்று அந்த குரானையும் படித்து பகவத்கீதையும் படித்து இதில் உள்ளதை விட சித்தாந்த ரீதியா அதான் நல்ல மதம் அப்படிலாம் போனது இல்லை உங்க முன்னோர்கள் நீங்களும் உங்க முன்னோர்களோ அப்படி அப்படிதான் போன வாழுக்கு பயந்து போய் சுண்ணத்து பண்ணிட்ட ஆட்கள் தான் வெளிப்படையே பேசுவோம் என்ன அதுதான் உண்மை இதே மாதிரி அதே காலகட்டத்தில் அந்த வாழுக்கும் பயப்படாம துணிஞ்சு நின்று வந்தால் மதம் மாறாம இருந்தான் உண்மைதானே இப்படியெல்லாம் நீங்கள் உங்கள் முன்னோர்கள் அவை எந்த சூழ்நிலையில மதம் மாறினாலும் சரிதான் வாழுக்கு வாளுக்கு பயந்து மதம் மாறினவுங்கிறது உண்மை தானே வாழுக்கு பயப்படாமல் இன்னைக்கு வரைக்கும் துணிஞ்சு நிற்கிறவன் நின்னவன் இன்னைக்கு வரைக்கும் இந்துவா தான் வாழ்வனி வாழ்ந்துட்டு இருக்கவன் தானே எங்கள் முன்னோர்கள் அப்படி தானே நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம் வீரம் எல்லாத்துக்கும் இருக்கோம் கோழையனி மட்டும் நினைச்சிடறாங்க திருப்பி அடித்தா தாங்க மாட்டாங்க தாங்க மாட்டீங்க அப்படிங்கறத நான் சொல்கிறேன் உங்களால் யாருக்கு பாதிப்புன்னு நினைக்கிறீங்க கோயம்புத்தூரில் குண்டு வச்சுட்டு அழகாக போயிட்டீங்க யாருக்கு பாதிப்பு அப்பாவி அங்க கடை வச்சு சின்ன சின்ன வியாபாரம் பார்த்தா முஸ்லீம்கள்தான் மாட்டினாங்க அவன் எல்லாம் விநாயகர் சொந்த விநாயகருடைய போட்டோ தொங்க விட வேண்டியது ஆகிட்டு வரதா போட்டுக்கிட்டு முஸ்லீம் பெண்கள் வந்து கடையில் வியாபாரம் பண்ண முடியாத சூழ்நிலை ஆகி குல்லா போட்டுட்டு முஸ்லீம்கள் வந்து கடையில் வியாபாரம் பண்ணலை அந்த சேரத்தில் பல ஆண்டுகளாக தொண்ணூற்றி எட்டில் குண்டு வச்சுட்டீங்க ஆனால் அதுக்கு பிறகு பல ஆண்டுக்கு பல பத்தாண்டுக்கு மேலே இதே சூழ்நிலை தான் இருந்துச்சா இல்லையா அது நீங்கள் போ நீங்கள் செஞ்ச இந்த வேண்டாத வேலைனால அவன் எல்லா முஸ்லீம்களும் பாதிக்கப்பட்டாங்க முஸ்லீம் கடைகளுக்கு இந்துக்கள் போகவே இல்லை முஸ்லீம்கள்னாலே பயங்கரவாதிங்கிற மாதிரி சூழ்நிலை உருவாக்கி போச்சு மறுபடியும் அதே மாதிரியான ஒரு வேண்டாத வேலையை பார்க்காங்க நீங்கள் வந்து உழைச்சி சாப்பிட்ற ஆள் இல்லை ஆனால் உழைச்சி சாப்பிட்ற பார்த்தீங்களா அப்பாவி முஸ்லீம்கள் அவங்க பிள்ளைப்பழம் மண்ணை வாரி போட்டுறாதுங்க முஸ்லீம் கடையில் வந்து சாதனை வாங்க கூடாது இந்துக்கள்லாம் முடிவெடுத்தால் என்ன ஆகும் பாகிஸ்தானு பெறுவீங்களா பாகிஸ்தானுக்கு போனாமல் உங்கள் கூட இருந்த அந்த முகமது அழிச்சு தான் பேச்சை கேட்டு தனியாக நாடு வாங்கிட்டு போனாங்களா அங்கே எப்படி வளர்ந்துட்டு இருக்காங்க பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க அன்றைக்கு வண்டி ஏற்றிருந்தால் நீங்களும் அவங்க கூட இருந்து பிச்சை தான் எடுத்துட்டு வந்துருப்பீங்க தேவையில்லாத விவகாரத்தை உருவாக்காதுங்க அதை விட கொடுமையிலும் கொடுமை இந்த அரசாங்கம் கேடுகட்ட அரசாங்கம் பயங்கரவாதிகளுக்கான அரசாங்கம் தீவிரவாதிகளுக்கான அரசாங்கம் குற்றவாளிகளுக்கான அரசாங்கம் ஆமா அல்வமா பயங்கரவாதி பாஷாவை வந்து விடுதலை பண்ணணும்னு சொன்ன அரசாங்கம் இது சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்ட அரசாங்கம் காந்தியை கொலை செய்த கொலை குற்றவாளி பேரறிவாளனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்த அரசாங்கம் ஏன்னா அவர் விடுதலை குற்ற நிரபராதின்னு சொல்லி விடுதலை குற்றவாளி கருணையின் அடிப்படையில் விடுதலை பண்ணாங்க அப்படித்தானே அப்படி தானே விடுதலை அவனவே கட்டிப்பிடிச்சாள் அப்படின்னா குற்றவாளிகளுக்கான அரசாங்கம் தான் அந்த அரசாங்கம் பல உதாரணம் இன்னும் இருக்கு இந்த கேடுகட்ட அரசாங்கம் உங்களை கைது பண்ணாம வச்சிருக்கு சார் திமுக ஆட்சியில் தான் சார் கோயம்புத்தூர்ல குண்டு வெடிச்சது கருணாநிதி முதலமைச்சராக இரு கருணாநிதி சின்னமேளம் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தான் கோயம்புத்தூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி பதினாலாம் தேதி குண்டு வைக்கப்பட்டது ஸ்டாலின் சின்னமேளம் அவர்கள் முதலமைச்சராக இப்போ பதவிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வந்த பிறகுதான் கோயம்புத்தூர் கோட்டை ஈஸ்வரன் கோவில் வாசல்ல கார் வெடி கொண்டு வெடித்து சிதறியது சிதறியது அதனால இது வந்து எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்ப இந்த பயங்கரவாத கும்பல்களுக்கு குழுர் விட்டு போயிரும் எங்க இருந்தாலும் தமிழகத்துல வந்து கூடாரமா வச்சுக்கணும் இப்ப பாருங்க கடந்த பல மூன்று வருஷத்துல பாருங்க என்ஐஏ வந்து தமிழகத்துல ஏராளமான ரைடு நடத்தி நிறைய முஸ்லீம் பயங்கரவாதிகளை அள்ளிட்டு போயிருக்காங்கன்னா என்ன காரணம் எல்லாம் தான் வந்து பதுங்குது இதுதான் உண்மை அதனால இப்போவாவது முழிச்சுக்கிட்டு இனிமேலாவது இந்த கூறுகட்ட முதலமைச்சர் கொஞ்சம் கொஞ்சம் நேயமா வேலையை செய்தார்னா இந்த மாதிரி மாதிரிப்பட்ட மிரட்டல் விடக்கூடிய கும்பல்கள் எல்லாம் கைது பண்ணாருன்னா அமைதியாவே இருக்கும் ஓரளவுக்கு அமைதி இருக்கும் இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கு விளைவை நீங்களும் சேர்ந்த அனுபவிக்க வேண்டியது இருக்கும் என்னுடைய பார்வை நன்றி வணக்கம்